கண்ணியமானவர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனையில் இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய உதவியை உங்களுக்கு கண்ணுக்கு எதிராக கொண்டு வந்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இதை விட அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தருவதற்கு உலகத்தில் வேறு எந்த ஒரு சிறந்த திக்ர்களும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ரை தான் இந்த ஒரு காணொளியில் கஷ்டப்படக்கூடிய நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய வாழ்வில் பல இடங்களில் பல நேரங்களில் தாங்க முடியாத சிரமங்கள், தாங்க முடியாத கவலைகள் இருப்போம். அப்போது ஒரு பூஸ்ட் போன்று அல்லாஹினுடைய உதவி நம்மினுடைய கண்ணுக்கு எதிராக வந்து நிற்கும். அப்போ நம்ம யோசிப்போம், அல்லாஹ் என்ன இப்படி உதவி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட அல்லாஹினுடைய உதவியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு திக்ர் தான். இன்னும் யாரெல்லாம் பண பிரச்சனையின் போது, இன்னும் கடன் பிரச்சனையினால், இப்போ நாளைக்கு கடன் கொடுக்கணும், கடன் கொடுத்தவர் நம்மள்கிட்ட வந்து கேட்பார், அவருக்கு நம்ம கடனை கொடுக்கணும், அதற்கான பணம் இல்லை. அப்போ கவலையாலும் கஷ்டமாலும் நம்ம வந்து ஒரு அழுது கொண்டு இருப்போம், இன்னும் மிக பெரும் சோதனையில் இருப்போம். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா நமக்கு தெரியாமலேயே யாரின் மூலமாவது அல்லது ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் தாலா அந்த கடனுக்கான பணத்தை நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்ப்பான். இதுதான் அல்லாஹ்வினுடைய உதவி. இப்படி நம்மினுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பிரச்சனையை போன்று வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இந்த லவ் ஃபெயிலியர், இன்னும் இந்த ஏதாவது ஒரு தொழிலில் முதலீடை போட்டு அதிலிருந்து லாஸ் ஆகிறது, இன்னும் ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறது, இப்படி ஏதாவது ஒரு சோதனை, அந்த நேரத்தில் அல்லாஹினுடைய உதவியை நமக்கு இந்த திக்கர் பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட அந்த திக்கர் எப்படி ஓதணும் அப்படின்னா, எப்போதெல்லாம் நீங்கள் சோதனையினாலும் பிரச்சனையினாலும் கவலையாக இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் இந்த ஒரு திக்கரை கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 100 முறை ஓதிருங்க. அந்த 100 முறையில் அல்லாஹ் தாலா, நீங்கள் 100 முறை ஓதிருப்பீங்கல்ல, அந்த 100 முறையில் ஒரு தடவையாவது அல்லாஹ் தாலா உங்களுடைய நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையை காது தாழ்த்தி கேட்டுருவான். அப்படிப்பட்ட கேட்டு அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செஞ்சிருவான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், நல்ல அழகான வார்த்தைகளை கொண்டு அழகான பொருளடக்கங்களை கொண்ட ஒரு திக்ரு தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா ரஹ்மானு அகிஸ்னி. அல்லாஹ்வே உன்னிடமே நான் கேட்கிறேன், கிருபையாளனே எனக்கு உதவி செய் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுக்கு எப்போதெல்லாம் சோதனைகள் பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த ஒரு திக்கரை கண்டிப்பாக அனைவருமே ஓதுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையின் போது, அந்த சோதனையின் போது அல்லாஹ் தாலா உதவியை இறக்கி உங்களை அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்வை லேசாக்குவானாக, உங்களுடைய கஷ்டங்களை லேசாக்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.